இந்த வாராகி வாராகி நல்ல பதிலோடு அல்லவா இப்பொழுது உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாகவே நீ என்னை நோக்கி வந்திருக்கும் போது உன்னை ஒரு பொழுதும் கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நல்ல நாளுக்காக நீ காத்து கொண்டிருந்தாய். இனி உன் கவலைகளுக்கு நான் இடம் கொடுக்கப் போவதே இல்லை. மகிழ்ச்சியின் வழியிலே நான் உனக்காக உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ விரும்பிய முடிவை ஒரு ஆணின் மூலம் பெற்றுத் தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். சந்தோஷத்தின் வாயிலை அடைந்து விட்டாய். என் தங்கமே, உனக்கான மகிழ்ச்சியை தருவது இந்த தாய் நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இனி வருந்தவே வேண்டாம். உன் மனதிற்குள் வருத்தங்களும் வேண்டாம். நடப்பதையெல்லாம் நினைத்து நீ எதற்காக கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய்? எந்த மாற்றம் உனதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அதை உனதாக்க நான் இந்த தாய்வராகி வந்து இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை நீ கேட்டதை கொடுத்துவிட்டு உனக்கு துணையாகவும் நான் இருக்கப் போகிறேன். நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. எனக்கு தெரியும், நடப்பது நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாகவே தெரியும். என் பிள்ளையே, எது நடந்தாலும் உன் நன்மையாகவே மட்டுமே இருக்கு. ஆகையால் கலக்கம் கொள்ளாதே, நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். நீ கேட்கின்றாய், இந்த தாய் நம் பிரார்த்தனையை மட்டும்தானே கேட்டுக்கொண்டு இருக்கின்றாள், இன்னும் நமக்கானதை செயல்படுத்த ஆரம்பிக்கவில்லையோ என்று. யார் சொன்னது என் பிள்ளையே? இதோ உன் மாற்றத்தை நான் உனக்காக கொண்டு வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டாம். எதுவுமே சில காலம்தான். அப்படி இருக்கும் கஷ்டம் இப்பொழுதே இந்த நிலைமை மாற்றுவதற்காக நான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் கஷ்டம் மட்டும் நிரந்தரமாகி விடுமோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நானே உன் வாழ்க்கையாக மாறும்போது, நானே உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயம் உன் கஷ்டத்தையும் நான் தட்டி தூக்கி உன் தடைகளை எல்லாவற்றையும் அகற்றி உனக்கான பாதையை தெளிவாக்கி வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்னும் என் அரவணைப்பில்தான் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கான விஷயம் எதுவென்று தெரிந்துவிட்ட போதிலும் ஏன் நீ எதையெதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய், மாற்றங்களை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். மனதோடு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ கலக்கம் கொள்ளாதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, சற்றும் உனக்கு இனி நான் உனக்கு தளர்வை கொடுக்கப் போவதே இல்லை. மன நிம்மதியோடு இரு. உன் வாழ்க்கைக்கான தருணம் வந்துவிட்டது. எதை நினைத்து என்னிடத்தில் வந்தாயோ, எந்த முடிவு வந்தாய் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று சொன்னாயோ, அதை தருவதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். என் பிள்ளையே, எதை செய்தாலும் உன்னுள் இருந்து உன்னை நான் இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ செயல்படுத்துவது மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு பதிலாக உன் முடிவை நான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்திலும் நீ என்னை மட்டும் முழுவதுமாக நம்பிக்கொண்டே இரு. எதற்காக என்னை நீ அங்கு வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருந்தாய் தெரியுமா? உன்னை கும்பிட்ட பிறகும் சிக்கல்களும் கஷ்டங்களும் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்தாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி நான் உனக்கு தந்தது அல்ல. எல்லாம் உன்னை செதுக்குவதற்காக வந்ததுதான். உன்னை வெல்ல யாராலும் இங்கு முடியாத அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் உயர்த்தை நான் வைக்கப் போகிறேன். நீயோ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. எதற்காக நீ காத்திருந்தாயோ அந்த ஒரு தருணம் உன்னுடையதாக மாற்றுவதற்காக இந்த தாயை நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தை தான் நான் தர காத்திருக்கின்றேன். மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான நல்வழியை காண்பிப்பதற்காக இந்த அன்னையானவள் நான் வந்து இருக்கும்போது வெற்றி உனதாகத்தான் இருக்கும். உன் வேண்டுதலும் பிரார்த்தனையும் இங்கு நிறைவேறத்தான் போகிறது. நம்பிக்கையோடு என் தங்க பிள்ளையே, நிச்சயம் வெற்றி உனதாகத்தான் போகிறது. நீ நினைத்தது பலிக்கும் பார். ஓம் வராகி தாயே போற்றி.